This is Tamil Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா காட்டூர் பாப்பா குச்சியில் நிற்கிறோம். காட்டூர் பாப்பா குச்சியில் ஒரு நானூற்றி ஒம்பது சதுர அடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அதாவது கிரவுண்டில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்கும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம் இருக்கும். ஏரியா ரொம்ப நீட்டான ஏரியா, அழகான ஏரியா, ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஒரு சிங்கிள் ஃபேமிலி அழகாக பீஸ்ஃபுல்லாக இங்கே இருக்கலாம். ஏரியா ரொம்ப அருமையான ஏரியா, பக்கத்தில் எல்லா வசதிகளும் இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ள முக்கியம் நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்திருக்கோம். அது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ நாளும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோ போயிடலாம். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க நானூற்றி ஒம்பது சதுரடி வீடு. இந்த நானூற்றி ஒம்பது சதுரடியிலேயே ஃபுல்லாக காம்பவுண்ட்லாம் போட்டு பக்கா வச்சிருக்காங்க. இதில் ஒரு காவிரி வாட்டர் இருக்குது, போர் வாட்டர் இருக்குது. இது ரெண்டு பேத்துக்கு ரெண்டு வீட்டுக்கும் பொது பாதை. இது காவிரி வாட்டர் இங்கே இருக்குது. வீட்டுக்குள்ளே த எல்லா வசதிகளுமே வீட்டுக்குள்ளே இருக்குது. வெளியே எதுவுமே தண்ணி நீ தூக்குறதுக்குலாம் வெளியே வர வேண்டாம். இது தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். கிரவுண்டில் ஒரு பெட்ரூம் இருக்கும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்கும். இந்த வீடு வாங்கி இவங்க நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு பண தேவைக்காக கொடுக்குறாங்க. ஸோ சைட்லலாம் ஃபுல்லாகவே இடம் இருக்குது. ஸோ ரெண்டு வீட்டுக்குமே பொது பாதை, வேலையெல்லாம் செய்கிறதுக்கு நமக்கு இடம் இருக்குது. இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம். ஃபுல்லாக டைல்ஸ் எல்லாம் போட்டு நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டில். வீடு கட்டி ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும். ஒரு சிங்கிள் ஃபேமிலி அழகாக தங்கலாம். இது ஒரு சிட் அவுட் ஏரியா, இது ஒரு ஹாலு. வந்து அப்படியே நம்ம ப்ரே பண்ணிட்டு நம்ம குடியிருக்கலாம். எல்லா வேலையும் அவங்களே பார்த்து வச்சுட்டாங்க. பில்டிங் நல்லா தரமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் வருது. இதில் விலை வெறும் இருபத்தஞ்சு லட்சம் தான். இந்த பட்ஜெட்டுக்கு நமக்கு இப்படி கிடைக்காது. அது காட்டூர் பகுதியில். இது கிச்சன் ஏரியா. இது வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வச்சுருக்காங்க. பாத்ரூம் டாய்லெட் இங்கிட்டு. காவிரி வாட்டர் இருக்குது, போர் வாட்டர் இருக்குது, எல்லா வசதியுமே இருக்குது. பக்கத்தில் Little Flower school, Antony school, Brilliant school, Montfort school, U D C college, இப்படி எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இது ஆப்போசிட் நம்ம கார் நிறுத்தலாம்னா கூட ஆப்போசிட்டில் நிறுத்திக்கலாம். இது காவிரி வாட்டரு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இங்கே கொஞ்சம் முன்னாடி புழங்கிறதுக்கு இடம் இருக்குது. மாடியில் இங்கே வந்து ஷெட்டு தான் போட்டிருக்காங்க, பயன்படுத்தலாம். இங்கே அடிஷ்னல் ஒரு பாத்ரூம் இருக்குது. இதெல்லாம் ஒட்டு கட்டுறோம். கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தஞ்சாவூர் பைபாஸ் வந்து. ஸோ ஏரியா அருமையான ஏரியா. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இந்த மாதிரி இந்த பட்ஜெட்டில் இப்படி ஒரு தனி வீடு நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். விருப்பம்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலை. Thank you for Trichy property.